என் பேர் விஜிப்ரா ஏரலுக்கு பொருள் வாங்க வந்திருந்தோம் வந்த இடத்துல பொருள் வாங்கி வச்சுட்டு தலைமையில நேரத்தில் ஒருத்தர் பசை தவற விட்டுட்டார் அவரை கூப்பிட்டோம் அவர் கவனிக்கலாம் மூவ் ஆன் பண்ணி போயிட்டார் என்ன இருக்குதுன்னு பார்த்தா தங்க இருந்துச்சு ஆறு பீஸ் இருந்துச்சு என்ன பண்ணேன்னு தெரியல கொஞ்சம் விசாரித்தோம் எங்களுக்கு யார் மற்றவங்கள்ட்ட கொடுத்தையும் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு அப்புறம் ரைட் ஓகே போலீஸ் ஸ்டேஷன் வந்து நம்ம சொல்லிடலான்னு போலீஸ்கிட்ட வந்து சொன்னோம் அவங்கள்ட்ட தகவல் சொன்னோம் பொருள் கொடுத்தோம் உடனே ஒரு சாரிங்க கூட அனுப்பி விட்டு சிசிடிவி செக் பண்ண சொன்னாங்க ஒரு கடையில் வந்து அந்த கடையில் வந்து பார்க்கும்போது அவங்க சொன்னாங்க இப்படி தவற விட்டு அவங்க அழுதுட்டு போனாங்கன்னு சொன்னாங்க உடனே அந்த யார் தவற விட்டாங்களோ அந்த நபரை பார்த்தோம் பார்த்தோன்னே அடையாளம் கண்டுபிடிச்சிட்டோம் நாங்கள் இந்த தான் அப்படி சொல்லி அடையாளம் கண்டுபிடிச்சிட்டோம் அப்புறம் உடனே அந்த ஓனர் தங்கக்கட நான் கடை ஓனர் வந்து ஸ்டேஷனில் வந்து மேடம் வந்து பொருள் நல்லபடியாக வாங்கிட்டாங்க யாராக இருந்தாலும் மிஸ் பண்ணிட்டாங்கன்னா ஒரு நிமிஷம் எடுத் யாரும் கவனிக்காமல் போகாதீங்க எடுத்துகிட்டும் போயிடாதீங்க இது வந்து யாரும் பார்க்க மாட்டாங்க இது நம்மள்தானும் அப்படியே எடுத்துகிட்டு போயிடாதீங்க இன்றைக்கி அடுத்தவங்க பொருள் தவற விட்டது மாதிரி நாளைக்கு நம்ம பொருள் தவற விடுவோம் நம்மளோடது கண்டிப்பாக நம்ம கைக்கு வரும் ஏன்னா எல்லோருமே கஷ்டப்பட்டுருப்பாங்க அதை பார்த்தோன்னே எங்களுக்கு ரொம்ப பக்னாயிருச்சு என்னடா பண்ண ஒரு நிமிஷம் அவ்வளோ பதட்டமாக இருந்துச்சு ஏதோ நாங்கள் திருடின மாதிரி எங்களுக்கு ஒரு பதட்டம் இருந்துச்சு இருந்தாலும் போய் கொடுத்துட்டு ஒப்படைச்சிட்டு யார்கிட்ட கொடுக்காங்க கரெக்டாக சேஃபாக போயிட்டான்னு பார்த்துட்டு போயிடுவோன்னு கூட போய் போனோம் கரெக்டாக உரிய நபர்கிட்ட உடனே நடவடிக்கை எடுத்து கொடுத்தாங்க ரொம்ப நன்றிப்பா எடுத்து கொடுத்தது